ரொம்ப ஈஸியாக ஒரு ஒரு மணி நேரத்துலையே நம்ம கையாலேயே வீட்டில் நெய் தீபம் செஞ்சு சாமிக்கு நம்ம கும்பிடலாம். அது எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Itz Uma Selva. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேன் மெழுகு வச்சு நம்ம வீட்டிலையே வந்துட்டு நெய் தீபம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வரக்கூடிய இந்த வெள்ளி இல்லாமல் அடுத்த வெள்ளி பார்த்திங்க அப்படின்னா கார்த்திகை தீபம். அந்த கார்த்திகை தீபத்துக்கு நம்ம கையாலேயே தீபம் செஞ்சு நம்ம விளக்கு போட்டோம்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? ரொம்ப ஈஸியான முறையில் வித்தின் ஒரு ஒன் ஹவர் போதும். நமக்கு எவ்வளோ நெய் தீபம் தேவையோ அத்தனையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. நம்மக்கிட்ட என்ன தான் பழைய விளக்குகள் நம்ம நிறைய வச்சுருந்தாலும் வருஷம் வருஷம் புது விளக்கு வாங்கி ஏற்றுறது ஒரு முறை. அதனால் வந்து இப்போ சிறுதொழில் செய்கிறவங்களுக்கும் அவங்களுக்கும் வந்துட்டு நம்ம ஏதோ ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு இருபது விளக்கோ ஒரு முப்பது விளக்கோ வருஷத்துக்கு வாங்குறது நல்லது. இந்த டைம் நான் பார்த்திங்க அப்படின்னா ஒரு இருபத்தி ஒரு விளக்கு நான் வாங்கியிருக்கேன் புதுசாக. ஏற்கனவே பழைய விளக்கு நிறைய இருக்குது, இருந்தாலும் புதுசாக அந்த வருஷம் வாங்கி ஏற்றுறது நல்லது. அதை வாங்கிட்டு வந்து அப்படியே நம்ம ஏற்றினோம் அப்படின்னாக்கா எண்ணெய் கசியும். அதனால் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு வாங்கின விளக்கு எல்லாத்தையுமே அதுக்குள்ளே போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே விட்டுருங்க. அடுத்த நாள் பார்த்திங்க அப்படின்னா எடுத்து தொடச்சிட்டு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா எண்ணெய் கசியாமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி செய்கிறது நல்லது. இந்த மாதிரி வாஷ் பண்ணாமல் வாங்கிட்டு வந்து நம்ம அப்படியே எண்ணெயை டைரெக்டாக ஊற்றிட்டு நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னாக்கா எண்ணெய் ஃபுல்லாக என்ன பண்ணும், அந்த மண் வந்துட்டு ஃபுல்லாக சக் பண்ணிவிட்டு, அந்த விளக்கு வந்துட்டு மண் விளக்கு தான் இல்லையா, அதனால் வந்துட்டு மண் விளக்கு ஃபுல்லாக சக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக எல்லாமே கீழே வந்துட்டு தரையில் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அது பார்த்திங்க அப்படின்னா அது நாட்பட்ட கரையாக போகும். சீக்கிரமாக அந்த எண்ணெய் கரை வந்து போகவே போகாது. அதுக்காக இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நாள் ஃபுல்லாக வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்து தொடச்சி நம்ம விளக்கு போட்டோம் அப்படின்னாக்கா அந்தளவுக்கு எண்ணெய் கசிவு வந்து இல்லாமல் இருக்கும். எண்ணெய் கசிவு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா கீழே நம்ம வந்து வெற்றிலை ஏதாவது வச்சுக்கலாம். வெற்றிலை கிடைக்காதவங்க வாழை இலை கட் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னாக்கா நம்மள்ட்ட செம்பருத்தி இலை இருக்கும், ஏதாவது ஒரு இலை வந்துட்டு வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னாக்கா கார்ட்போர்ட் வந்துட்டு அட்டை பாக்ஸ் வருது இல்லைங்களா, அதெல்லாம் சைஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா தரை வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இதுதான் வந்து தேன் மெழுகு. இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் பாருங்கள். இல்லைன்னா வந்துட்டு அமேசானில் கூட கிடைக்கிது. ஆன்லைன் ஷாப்பிங்கில் நிறைய எல்லா இதுலேயும் கிடைக்கிது. இது ரொம்ப கெட்டும் போகாது. அதனால் நமக்கு எப்போல்லாம் விளக்கு செய்ய தேவையோ அப்போல்லாம் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வெளியிலையும் வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம். நமக்கு எப்படி தேவையோ நம்ம அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா முதல் நாள் நம்ம வந்துட்டு நைட்டு வந்துட்டு இந்த விளக்கை எல்லாத்தையும் ஊற வச்சுருந்தோம். இப்போ வந்துட்டு காலையில் அதை எடுத்து தொடச்சி எடுத்து வச்சுட்டு திரும்ப இப்போ இந்த வேக்ஸை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி விளக்கை நம்ம ஈரம் இல்லாமல் தொடச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வேலை. இப்போ எல்லா விளக்கையும் தொடச்சிட்டேன். அதில் வந்து நம்ம திரி எல்லாத்தையுமே எடுத்து வைக்கணும். இந்த திரியும் வந்துட்டு நான் ரெடிமேடாக தான் வாங்கினேன். இந்த இது வந்து நம்ம காட்டன் வந்து வாங்கி இப்போ மெடிக்கல் ஷாப்பில் காட்டன் கிடைக்கிது பார்த்தீங்களா, அதை வாங்கி நம்ம நம்ம எப்படி அகல் ரெடி பண்ண போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருட்டி நம்ம கூட ரெடி பண்ணிக்கலாம். நான் வாங்கினது வந்து ரெடிமேடாகவே வாங்கிட்டேன். இப்போது நம்ம இந்த தேன் மெழுகை வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம மெல்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம மெல்ட் பண்ணி தான் நம்ம வந்துட்டு ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இவ்வளோ நமக்கு தேவை கிடையாது. அதில் பாதி நான் எடுத்துக்க போகிறேன். கத்தியால் இதை சீவி பார்த்தேன், சீவ முடியல, ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு. அதனால் நம்ம காய் சீவுற தட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதால் நான் சீவி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு சீவுறதுக்கு. அதனால் இந்த மாதிரி நம்ம சீவி எடுத்துக்கிட்டோன்னா மெல்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் பாதியை எடுத்துக்கிட்டு பாதியை வச்சுட்டேன். இதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு இப்போ ஒரு கப்பு வந்து நமக்கு மெழுகுக்கு வந்துச்சு அப்படின்னா ரெண்டு கப்பு வந்து நம்ம நெய் போட்டோம் அப்படின்னாக்கா கரெக்டாக இருக்கும். நான் அந்த குவான்டிட்டியில் எடுத்துக்கிட்டேன் மெஷர்மெண்ட்டை. இப்போது இந்த கப்பால் வந்து எனக்கு ஒரு கப்பு வந்து அந்த தேன் மெழுகு வந்துச்சு. இப்போ ரெண்டு கப்பு வந்து நான் அதில் நெய் ஊற்ற போகிறேன். ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எல்லாத்துலேயுமே திரி போட்டு வச்சுக்கலாம். அது போட்ட உடனே வந்து சீக்கிரம் வந்து நமக்கு மெழுகு போடுறோம் அப்படிங்கிறதால சீக்கிரம் கெட்டியாயிடும். அதுக்கப்புறம் நம்ம திரும்பவும் மெல்ட் பண்ணணும். ஸோ அதனால் இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அது காய்ச்சிட்டு வந்து நம்ம அதை ஊற்றிக்கலாம். இது வந்து சிலிக்கான் மோல்டு. இது வந்து ஐஸ் க்யூப்ஸ்க்காக ஃப்ரிட்ஜில் நம்ம வாங்க வச்சுக்கிறதுக்காக வாங்கினேன். பட் இப்போ வந்து இந்த பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னாக்கா இந்த பெரிய ஃப்ரிட்ஜ் வந்ததுலேருந்து அது ஆட்டோமேட்டிக் ஐஸ் க்யூப் வந்துட்டு நமக்கு வெளியிலே வந்துடும். ஸோ அதனால் வந்து எனக்கு இது தேவைப்படலை. அதனால் நான் பூஜைக்காக இதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம வேக்ஸை வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு நம்ம ஏற்கனவே துருவி வச்ச வேக்ஸை வந்து மெல்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து நெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டே நெய் ஊற்றுறதை விட இதை நம்ம மெல்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா ஈஸியாக இருக்கும். இதுக்கு ரொம்ப நேரம் தேவைப்படலை, சும்மா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தான், அவ்வளோதான். ஃபுல்லாகவே எல்லாமே மெல்ட் ஆகிடுச்சு. இப்போது நாம் எடுத்து வச்ச எல்லா நெய்யவும் இது கூட போட்டுக்கலாம். ரொம்ப கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை, கொஞ்சம் ஹீட் ஆனாலே அது மெல்ட் ஆகிடுது. அதே மாதிரி இப்போ நம்ம எடுத்து வச்ச எல்லா நெய்யும் அது கூட போட்டுக்கலாம். இப்போது இப்போது நெய்யும் நல்லா உருகிடும். அதுக்கு வாசனைக்காக நம்ம கற்பூரம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஜவ்வாது கூட போட்டுக்கலாம். அதில் இன்னும் நம்ம வாசனைக்கு வந்து நிறைய வந்துட்டு அதில் ஆட் பண்ணலாம். அது கூட பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம ஏற்கனவே அந்த மூலிகை பொடி கிடைக்கும் பார்த்திங்களா, சாம்பிராணி பொடி இல்லை மூலிகை பொடி, அதெல்லாம் கூட இதில் சேர்த்துக்கிட்டோன்னா நம்ம தீபம் ஏற்றும் போது நல்ல வாசனையாக இருக்கும். நான் வந்துட்டு கற்பூரம் மட்டும்தான் போட்டிருக்கேன். இந்த இதுக்கு மட்டும் கற்பூரம் போட்டேன். இன்னும் ஒரு அச்சு போடும் பொழுது நான் வந்துட்டு வீட்டில் ரெடி பண்ண அந்த வாசனை இதை இதையும் அதில் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஜவ்வாதும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப வாசனையாக இருந்துச்சு. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி. இப்போது நம்ம காய்ச்சினதை எல்லா அச்சுலேயும் போட்டுக்கலாம். நான் இந்த பக்கம் ஊற்றுறதுக்குள்ளே இது பாருங்கள், அதுக்குள்ளே ரெடி ஆகிடுச்சு. வித்தின் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே இதெல்லாம் ரெடி ஆகிட்டது. டக்குன்னு இன்னும் ரெடி ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதும், அவ்வளோதான். நமக்கு டக்குன்னு நம்ம ரெடி ஆகிடும். இப்போ ஐஸ் ட்ரே அப்படின்னாக்கா அது அந்த அளவுக்கு கொஞ்சம் லேட்டாக ஆகும் பாருங்கள். இந்த மோல்டு, இந்த சிலிக்கான் மோல்டு வந்துட்டு நம்ம எந்த எந்த பக்கம் வேணாலும் ட்விஸ்ட் பண்ணலாம். அப்படி நமக்கு ஈஸியாக இருக்கும்.
இந்த மோல்டு பண்ணிக்கிட்டிங்க அப்படின்னாக்கா எடுக்கிறது ஈஸி, உடையாமல் வரும். அதனால் இந்த மாதிரி மோல்டு கிடச்சா பாருங்கள், இல்லைனா ஐஸ் ட்ரே இருந்துச்சுன்னா அதில் கூட நம்ம வந்துட்டு போட்டு வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அகல் விளக்கு கூட நம்ம முன்னமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இப்போ கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு அப்படியே எடுத்தோமா கொளுத்தி வச்சோமா அப்படின்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னும் ஒன் வீக் இருக்கிறதால நமக்கு வந்து ஒரு ஒரு நாள் கிடச்சா கூட போதும் இதை ரெடி பண்ணுறதுக்கு. ரொம்ப சிம்பிள் தான். நான் ஏற்கனவே வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி விளக்கு வந்து முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போவும் வந்து இப்போ அடுத்தது இது அடுத்த செட்டு இது நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். திரும்பவும் வந்துட்டு வேக்ஸ் வந்துட்டு மீந்துட்டதால் திரும்ப இருக்கிற அகல் எல்லாத்துக்குமே நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த ட்ரிக் பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்கு நமக்கு வேஸ்ட்டான நெயில் பாலிஷ் இருக்கும் பார்த்தீங்களா, நமக்கு பிடிக்காத கலர் வாங்கியிருப்போம், அது வந்து எதுக்கும் செட் ஆகலை அப்படின்னாக்கா இந்த மாதிரி வந்துட்டு அகல் விளக்கில் நம்ம போட்டு வச்சுட்டோம்னாக்கா எண்ணெய் கசியாமல் இருக்கும். அதனால் நெயில் பாலிஷ் வந்து வேஸ்ட்டாகவும் போகாது, எண்ணெய் கசிவும் இல்லாமல் இருக்கணும்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக நெயில் பாலிஷ் எடுத்து அந்த அடி அடியில் தானே கசியுது எண்ணெய், அதனால் வந்துட்டு அடிப்பக்கம் மட்டும் நீங்கள் நெயில் பாலிஷ் வந்துட்டு போட்டு வச்சுட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே வந்து அது வந்து காஞ்சிரும். நீங்கள் அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு எப்பொழுதும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் முன்னமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா விளக்கு ஏற்றும் போது ஈஸியாக இருக்கும். அன்றைக்கி நம்ம வந்துட்டு எந்த வேலையும் வச்சுக்க வேண்டாம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இது எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணிக்கிறது நல்லது. இது எல்லாமே கொஞ்சம் பழைய நெயில் பாலிஷ் தான். அதனால் வந்துட்டு சரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கிற வந்துட்டு ஒரு பழைய விளக்குலாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு எல்லாத்துக்குமே இது எல்லாத்தையுமே நெயில் பாலிஷ் போட்டு அடித்து வச்சுட்டேன். எல்லாமே காஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம தீபம் ஏற்றுறது கரெக்டாக இருக்கும். இன்னும் ஒன் வீக் இருக்குது. அதனால் நம்ம என்னென்ன ரெடி பண்ணிக்கலாமோ அது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நான் என்கிட்ட ஓல்டு நெயில் பாலிஷ் வந்து நிறையா இருக்குது. இப்போ நெயில் பாலிஷே வீணாகாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா, நாள் பட இருக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா நாள் பட இருக்கும். நான் எப்பொழுதுமே ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருப்பேன். அதனால் ரொம்ப நாள் வரைக்கும், ரொம்ப வருஷம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். அந்த கெட்டித்தன்மை வரும் இல்லையா, அது மாதிரி ஆகாமல் ரொம்ப நாள் வரைக்குமே நல்லாயிருக்கும். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்கள், நாள் பட இருக்கும். இப்போ இதுவும் பாருங்கள் காஞ்சிருச்சு. கையில் ஒட்டாமல் இருந்தாலே அது காஞ்சிட்டு தான் அர்த்தம். இப்போ அது எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் காய்ஞ்சிட்ருக்கட்டும். மற்றதை நம்ம வந்துட்டு கொஞ்சம் மஞ்சள் இந்த குங்குமம்லாம் கையில் படாமல் ஈஸியாக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுலில் நமக்கு தேவையான மஞ்சள் கரைச்சி வச்சுக்கலாம். அதை வந்து பட்ஸு கொண்டு நம்ம வச்சோம் அப்படின்னாக்கா சீக்கிரமும் முடிஞ்சிடும் வேலை. டக்குன்னு நம்ம ஒவ்வொரு டைமும் கைக்கு தொடச்சிக்கிட்டோ கையை கழுவிக்கிட்டோ இருக்கிறத விட இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பட்ஸ் எடுத்துக்கிட்டு அதில் குட்டியாக நம்ம அந்த மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலும் சூப்பராக இருந்துச்சு. இப்போ வர குங்குமம் பார்த்திங்க அப்படின்னாக்கா கையில் எடுத்தோம்னாக்கா நல்லா வந்து ஒரு மாதிரி ரெட்டாக பிடிச்சிக்குது. ரொம்ப நேரம் ஆகுது போகிறதுக்கு. நம்ம டக்குன்னு அப்புறம் வந்துட்டு இந்த பூஜை வேலையெல்லாம் முடிக்கிறோம், சமையல் ஒர்க் பார்க்குறோம், சாப்பிட்றோம் அப்படின்றதால அந்த கையில் வந்துட்டு அந்த வந்து கரை வந்து அப்படியே இருக்குது குங்குமம். இதெல்லாம் அப்படின்னாக்கா நம்ம பட்ஸால் வச்சோம் அப்படின்னாக்கா நீட்டாகவும் இருக்குது பாருங்கள். ரொம்ப பெருசாகவோ ரொம்ப சின்னமாக அப்படின்னு இல்லாமல் கரெக்டாக எடுத்தோமா வச்சோமா அப்படின்ட்டு இருக்கும். வேலையும் நமக்கு ஈஸியாக முடியும். அதனால் பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லா விளக்குமே டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னாக்கா சீக்கிரம் வேலை முடியும். நம்ம ஒரு ஆள் நம்ம இந்த வீட்டில் நம்ம எல்லா வேலையும் செய்கிறோம் அப்படின்னாக்கா இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு ஈஸி மெத்தடாக இருக்கும். கை கழுவ தேவையில்லை, கையில் கரையும் படாது, நம்ம டிஷ்யூவும் தேட தேவையில்லை. அதனால் வந்து இதெல்லாம் கொஞ்சம் ஈஸி மெத்தட் தான். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி டயத்தில் பார்த்திங்கன்னா நிறைய டிஷ்யூ வந்துட்டு எனக்கு வேஸ்ட் ஆகும். அதனால தான் இந்த மாதிரி வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோன்னா டிஷ்யூ வந்து எனக்கு கம்மியாக இப்போ செலவாகுது. அதனால் நான் யோசிக்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ஒயிட் கிளாத் தான் நான் மோஸ்ட்டாக பூஜை ரூமில் யூஸ் பண்ணுவேன். அது பார்த்திங்கன்னா மஞ்சக்கரை பட்டுச்சுன்னா அவ்வளோ போகவே மாட்டேங்குது. அதை நம்ம துவைக்கிற வேலைலாம் இருக்காது. ஸோ அதனால் வந்து இதுவும் ஒரு டிப்ஸ் தான். இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு விளக்கேற்றிட்டோம் அப்படின்னாக்கா வேலை முடிஞ்சுது. அவ்வளோதாங்க. இந்த தேன்மெழுகு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் it's Uma Selva. Thank you.